அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள். அதாவது சுக்கிரவார பிரதோஷ வழிபாடை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கும் நம்முடைய குடும்பத்தில் பண வரவுகள் நல்லா அதிகமாக இருக்கிறதுக்கும் எப்பயுமே இந்த பிரதோஷமானது இந்த வெள்ளிக்கிழமை அந்த நேரத்தில் வர்றதுங்கிறது ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமையும் நம்ம பிரதோஷமும் சேர்ந்து வர அந்த இதை தான் நம்ம சுக்கிரவார பிரதோஷம்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட இன்றைய தினத்தில் நம்ம ஒரே ஒரு 5 ரூபாய் காயின் மட்டும் வச்சுட்டு நம்ம சுவாமி ரூம் எங்கேயுமே இல்லாமல் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல வச்சு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சின்ன ஒரு எளிய பரிகாரம், அந்த ஒரு வழிபாடு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்குரிய முக்கியமான தினங்களில் ஒன்று தாங்க இந்த பிரதோஷம். மிக மிக முக்கியமான விரத தினத்தில் இன்றைய நாள், அதாவது இன்றைக்கி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிற இந்த பிரதோஷமானது ரொம்ப சிறப்பானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே அது சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த நாள். அப்படிப்பட்ட இந்த நாளில் நம்ம சிவனை வழிபடுறது மட்டும் இல்லாமல் நம்முடைய பண பிரச்சனைகளை நம்ம தீர்த்துக்கிறதுக்கு இந்த நாளை நம்ம வழிபாடு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அது உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, ரெட்டிப்பு பலனை உங்களுக்கு அது தருங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த தினத்தில் நம்ம பிரதோஷமும் சேர்ந்து நம்ம சிவனையும் வழிபட்டு நம்ம குடும்பத்தில் வந்து பணப்பிரச்சனைகள் தீரணும், நமக்கு செல்வ வளங்கள் உயரணும்னு சொல்லிட்டு சின்ன ஒரு எளிய பரிகார முறைகள் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் நிறைய பேர் சிவனுக்காக பிரதோஷ விரதம் எடுப்பாங்க. காலையிலே குளிச்சுட்டு சுவாமிக்கு ஃபுல் டே இன்றைக்கி எதுவுமே சாப்பிடாம சாயங்காலம் பிரதோஷ பூஜைகளை போய் கோவிலில் பார்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவங்களோட விரதத்தை முடிச்சுக்குவாங்க. நிறைய பேர் அது மாதிரி பண்ணுவாங்க. அப்படி நம்மளால் நிறைய பேரால் வந்து இது எல்லாராலையுமே ஃபாலோ பண்ண முடியாது. ஆஃபீஸ் போகிறவங்க இருப்பாங்க, நிறைய பேரால் வீட்டில் இருக்கிறவங்களாலே நிறைய பேரால் இது மாதிரி விரதம்லாம் இருக்க முடியாது. அப்படி விரதம்லாம் இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்லைங்க. எப்படி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நம்ம குளிச்சிருப்போம் காலையில். நீங்கள் இன்றைக்கி சிவனை மட்டும் நினச்சிட்டு நீங்கள் ஒரு தீபம் மட்டும் ஒன்று ஏற்றிருங்க. உங்களால் என்ன ஸ்லோகம் சொல்ல முடியுதோ, சிவபுராணம் படிக்கலாம், இல்லை சிவனுக்கு வந்து பிரதோஷ வேளையில் அந்த லிங்காஷ்டகம் இருக்க பார்த்தீங்களா, அது படிக்கலாம். என்ன வேணாலும் நீங்கள் இன்றைக்கி பண்ணுங்க. ஏதாச்சும் ஒரு சிவனுடைய இல்லாட்டி ஓம் நம சிவாய்ங்கிற ஸ்லோகம் கூட சொல்லலாம். அதை பண்ணிவிட்டு இன்றைக்கி சாயங்காலம் உங்கள் முடிஞ்சால் உங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில் இருந்ததுன்னா நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லை எங்களுக்கு கோவிலுக்கு பக்கத்தில் போக முடியலன்னு சொன்னால் கூட உங்கள் வீட்டிலையே இந்த பிரதோஷ வேலைன்னு சொல்லுவாங்க, 4:30லேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டிலே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு ஆத்மார்த்தமாக வழிபடலாம். நிறைய பேர் வேலைக்கு போயிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களால சாயங்கால நேரத்தில் சுவாமி இது மாதிரி கும்பிட முடியாது. அப்படிப்பட்டவங்க நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு சாயங்காலம் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே இந்த ஒரு பூஜை முறை பண்ணிக்கலாங்க. பூஜைன்னு நினச்சோன்னு பெரிய பூஜை அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பூஜை முறைகள் தான். நம்ம சேனலில் நிறைய தடவை சொல்லியிருக்கோம். எப்பயுமே சுவாமிக்கு வந்து நமக்கு அது பண்ணணும் இது பண்ணணுங்கிற அந்த ஒரு எதுவுமே இல்லைங்க. ஆத்மார்த்தமான உள்ளன்போட ஒரே ஒரு விளக்கு சுவாமி ரூமில் நீங்கள் வந்து ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சு ஒரு பஞ்ச பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை விட கடவுள் வந்து தூய்மையான ஒரு அன்பை மட்டும் தான் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பார்.
தூய்மையான அன்போடு ஏற்றி வைக்கிற அந்த ஒரு நெய் விளக்கோ இல்லை நார்மலாக ஒரு நல்லெண்ணெய் விளக்கோ எதுவாக இருந்தாலும் போதுங்க. அப்படி நீங்கள் இன்றைக்கி சாயங்காலம் வேளையில் சிவபெருமானோட படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சு உங்கள் கிட்ட வீட்டில் என்ன பூ இருக்கோ அந்த பூ மட்டும் நீங்கள் வச்சுட்டு, நீங்கள் தீபம் வந்து கிழக்கு முகமாக நம்ம எப்பயுமே ஏற்றுவோம். அப்போ நீங்கள் வடக்கு முகமாக, அதாவது நீங்கள் வடக்கு பார்த்து உட்காரணும். எப்போ நம்ம சுவாமி ரூமில் ஒரு ஸ்லோகமோ ஒரு மந்திரமோ நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பூஜை பண்ணுறப்ப நம்ம சும்மா வெறும் தரையில் உட்காரவே கூடாது. நீங்கள் இதுக்காகவே ஏதாச்சும் சின்னதாக ஒரு விரிப்பு மாதிரி வாங்கிக்கோங்க. இல்லாட்டி உங்கள்கிட்ட நல்லா யூஸ் பண்ணாத புதுசாக ஒரு டவல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டவல் இல்லாட்டி பசங்க லஞ்ச் டவல்களே கொஞ்சம் பெரிய சைஸில் கூட இருக்கும். அது மாதிரி ஒரு தனியாக இதுக்குன்னு ஒரு டவல் வாங்கி வச்சுட்டு அந்த விரிப்பு மேலே தான் நீங்கள் உட்காரணுங்க. அப்போ தான் அந்த நீங்கள் ஸ்லோகம் சொல்கிறதோட முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் வடக்கு நோக்கி அமரணும். சுவாமிக்கு நிவேதனமாக ஏதாச்சும் ஒரு இனிப்பு வகைகள், எதுவுமே இல்லை எங்ககிட்ட 2 பழந்தான் இருக்குன்னா பழம், இல்லாட்டி ட்ரை கிரேப்ஸ் எது வேணாலும் வைக்கலாம். நல்ல ஆத்மார்த்தமாக மனசார சிவனையும் நீங்கள் நினச்சி வேண்டிட்டு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறனால சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயரையும் நல்ல மனசார வேண்டிக்கோங்க. நீங்கள் வேண்டிட்டு உங்களுடைய குடும்பத்தில் இருக்க பண பிரச்சனைகள் எல்லாமே போகணும். உங்களுக்கு பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் தீரது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்துக்கு பணம் வந்து எப்போ தேவைப்படுதோ, பண வரவு நல்லா வந்து ஒரு ஃப்ளோன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பண வரவு எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லா வேண்டிக்கோங்க. நல்லா வேண்டிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சிவாய நம ஓம், ஓம் சிவாய நம ஓம். இந்த மந்திரத்தை நீங்கள் குறைஞ்சது 108 முறை சொல்லணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மந்திரத்தையும் நம்ம சொல்கிற எண்ணிக்கையை பொறுத்து அதோட பலன் அமையும். நம்ம இன்றைக்கி வந்து நீங்கள் மாலை வேளையில் இந்த 108 தடவை நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுடைய பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர்றது இல்லாமல் சுக்கிரனோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிபாடு முடிச்சதுக்கப்புறம் பிரசாதமாக ஏதாச்சும் நிவேத்தியம் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா சுவாமிக்கு, அதை நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஷேர் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாங்க. இன்றைய தினம் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எளிமையானது மாதிரி தோணும். ஆனால் இதை நீங்கள் செய்ய செய்ய ஒவ்வொரு பிரதோஷம், அது வெள்ளிக்கிழமை வந்திருக்க அந்த பிரதோஷ நேரத்தில் நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். உங்களுடைய பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்றது மட்டும் இல்லாமல் பணமானது உங்களுக்கு பல வகையில் உங்கள் வீட்டுக்கு வருங்கிறது ஒரு ஐதீகம். இன்றைய தினம் மாலை நேரத்திலேருந்து ராத்திரிக்குள்ளே நீங்கள் செய்யக்கூடிய சின்ன ஒரு சூட்சுமமான ஒரு பரிகாரம் கூட சொல்லலாம். அதை வந்து நீங்கள் யார் ஒருத்தங்களுக்கு பண தேவை இருக்கோ, பண ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு இப்போ பணமானது வீட்டில் வந்து ஃப்ளோ ஆக மாட்டேங்குது, பணம் ரொம்ப எவ்வளோ ஓடி ஓடி உழைக்கிறோம் ஆனால் காசு பணம் கையில் தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு யார் ஒருத்தருக்கு பணம் வேணுமோ, பண தேவைகள் இருக்கோ அவங்க கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வருங்க. இது சிவபெருமானுடைய பண வசிய மந்திரம். இதுக்கு தேவையானது வெறும் ஒரு 5 ரூபாய் காயின் மட்டும்தான். என்ன இதுன்னு நீங்களே யோசிக்கலாம், வெறும் 5 ரூபாய் காயின் வச்சு எப்படி பண்ண முடியும்? ஆனால் இந்த முறையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி மாலையிலேருந்து இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் எங்கே வேணாலும் செய்யலாம். ஆஃபீஸில் செய்யலாம், நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆஃபீஸில் செய்யலாம், வீட்டில் இருந்து பண்ணலாம், சேரில் உட்காந்து பண்ணலாம், இல்லை சுவாமி ரூம்லேயே கீழே உட்காந்து பண்ணலாம், கோவிலில் பண்ணலாம், எங்கே வேணாலும் இந்த சூக்ஷ்ம பரிகாரத்தை பண்ணலாம்.
உங்களுடைய வலது உள்ளங்கையில் ஒரு 5 ரூபாய் காயின் மட்டும் வச்சு நல்லா இறுக்கமாக மூடிட்டு உங்கள் மடி மேலே வச்சுட்டு கீழே ஒரு விரிப்பு ஏதாச்சும் வச்சுட்டு உட்காருவோம். இல்லை வயசானவங்க எங்களால் பண்ண முடியாதுன்னா சேரில் கூட நீங்கள் உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம், அதாவது சிவனுடைய பீஜ மந்திரம்னு சொல்லுவோம் இது. ஓம் ரீங் ஸ்ரீம் சிவ சிவ, ஓம் ரீங் ஸ்ரீம் சிவ சிவ. இந்த ஒரு மந்திரத்தை எண்ணிக்கை கவுண்டிங்கே கிடையாதுங்க. நீங்கள் கவுண்ட் பண்ணவும் வேணாம். உங்களால் 10 நிமிஷத்துக்குள்ளே எவ்வளோ எண்ணிக்கையில் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். இல்லை எங்களுக்கு அதிகபட்சமாக 20 நிமிஷம் சொல்ல முடியும், எங்களுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லை அப்படின்னா இன்றைக்கி இதுக்காகவே தனியாக நீங்கள் ஒரு 20 நிமிஷத்தை ஒதுக்கி உங்களால் எவ்வளோ எண்ணிக்கையில் சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லி பாருங்கள். இந்த மந்திரங்கள் சொல்கிறப்ப யாருடைய தொல்லைகள் இடைஞ்சல்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டால் வீட்டில் நம்ம சொல்கிறப்ப கண்டிப்பாக குழந்தைங்க பசங்க சாயங்கால நேரத்தில் ஏதாச்சும் சத்தம் போடுவாங்க, ஓடி வருவாங்க. அது மாதிரி நம்மளும் திருப்பி குழந்தைங்களுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மாதிரி எந்த வித இதுவும் இல்லாமல், ஏன்னா ஒரு 10லேருந்து ஒரு 20 நிமிஷம் உங்களால் தயவு செஞ்சு இதுக்காக நீங்கள் உங்கள் குடும்ப நலனுக்காக நீங்கள் ஒதுக்கி இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் பண்ண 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 இதனுடைய பலன் உங்களுக்கு கண் முன்னே தெரியுங்க. இந்த 5 ரூபாய் காயின் என்ன பண்ணலான்னு கேட்கலாம். அந்த 5 ரூபாய் காயினை ஒரு பேப்பரில் இல்லாட்டி ஒரு கவரில் மடக்கி உங்களுடைய ஹேண்ட்பேக்கு, இல்லாட்டி இப்போ ஜென்ஸாக இருந்தால் அவங்களுடைய இப்போ மணி பர்ஸில் வைக்கலாம், இப்போ ஆஃபீஸாக இருந்தால் கேஷ் பாக்ஸில் வைக்கலாம். ஆனால் இந்த பணத்தை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சொன்ன அந்த பீஜ மந்திரத்தோட அதிர்வலைகள் இந்த 5 ரூபாய் காயினில் கண்டிப்பாக இறங்கியிருக்கும். நம்ம இந்த கேஷ் பாக்ஸில் வைக்கிற அந்த காயினானது உங்கள் வீட்டில் செல்வத்தை பணத்தை ஈர்த்து உங்கள் குடும்பத்தில் பணம் பல மடங்கு பெருகுங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். சின்ன எளிய பரிகார முறைகள் தான், கண்டிப்பாக செய்யுங்க. நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை பார்த்து பலன் அடைஞ்சாங்கன்னா அந்த புண்ணியங்கள் உங்கள் குடும்பத்தை தாங்க போய் சேரும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.